இந்தாங்க.
ஆ, உன் தம்பி எங்க முழிச்சானா இல்லையா?
ஆ, அவன் எங்க முழிப்பான்? நல்லா சரக்கு அடிச்சுட்டு வந்து அந்தால கிடக்காமல லேட்டாக தான் முழிப்பானா இருக்கும். நான் நேற்று ராத்திரி உங்களுக்கு சொன்னது ஞாபகம் இருக்குல்ல?
ஆ, இல்ல, ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
சீக்கிரம் அவனுக்கு ஒரு வேலையும் அவன் தங்கறதுக்கு ஒரு இடமும் ஏற்பாடு பண்ணுங்க. இல்லைன்னா அவன் குடிச்சிட்டு இங்கே வாந்தி எடுத்து வீட்டையே நாரடிச்சிட்டு இங்கே கேவலப்படுத்திடுவான் நம்மளை. அக்கம் பக்கம் இருக்கையெல்லாம் வேற என்ன என்னன்னு கேட்க ஆரம்பிச்சாவன்னா அவ்வளோதான். உங்க ஃப்ரெண்டு பக்கத்தில் இருக்கவர் அவர் யாரும் என்ன நினைப்பாரு, நம்மள மதிக்க மாட்டாங்க.
சரி ரமணி, ஏற்பாடு பண்றேன். உன் தம்பி தானே நீ, உன் தம்பிக்கு நீ புத்திமதி சொல்லலாம்ல. இப்படி இருக்காத வாங்காத, பொண்டாட்டி பிள்ளைகளோட நல்லா இருன்னு சொல்லி அனுப்பி விடுற வழியை பாரு நீ.
நானா பொண்டாட்டி பிள்ளைகளோட போய் சேராத இங்கே வந்து தனியாக இருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவ சொத்து எழுதிட்டு வான்னு அனுப்பி விட்டுருக்கா. இவனுக்கும் அவன் மனசுல நம்ம சொத்தெல்லாம் இவ தான் வச்சிருக்கான்ற எண்ணம் தான் பூரா அவனுக்கு இருக்கு. எப்படிதான் அவன் நம்மகிட்ட நல்ல விதமா பேசினாலும் குடிச்சதும் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே வருதுல்ல. எந்திரிக்கட்டுன்னு தான் இருக்கேன் நானும். அவன்கிட்ட நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்க தான் செய்யணும்.
பேசாட்டிக்கு ரமணி, நம்ம அவங்க ஊர்ல ஒரு தோட்டம் வாங்கணும்ல, அதை எழுதி கொடுத்துட்டு இனிமே சொத்தை பத்தி எதுவும் கேட்கக்கூடாது வாங்கக்கூடாது, நீ அதை பார்த்துட்டு அங்கேயே இருந்துக்கன்னு சொல்லி கொடுத்துருவோமா?
எங்க என்ன சொல்றீங்க? இன்னும் அதுக்கு போட்ட லோனே முடியல, அதுக்குள்ள அந்த சொத்தை எழுதி அவனுக்கு கொடுக்கணுங்கிய. உங்களுக்கு எதுவும் புத்தி கித்தி எதுவும் கெட்டு போச்சா?
இல்ல ரமணி, இருந்தாலும் உன் தம்பிக்கு நம்மளும் ஏதாவது ஒண்ணு செய்யணும்ல. அவன் குடிச்சிட்டு அழிச்சிருவான்னு சொல்லி நம்ம வாங்கி நம்ம நிறைய இழந்துட்டோம். சரி, இருக்கிறத வச்சு காப்பாத்தி நம்மளும் இப்ப நல்லா தானே இருக்கோம். வேணும்னா அந்த தோட்டத்தை அவங்களுக்கே கொடுத்துருவோம். இதுக்கப்புறம் சொத்தை பத்தி எதுவும் நம்ம கிட்ட பேசக்கூடாதுன்னு.
இங்க சும்மா இருங்க, அதெல்லாம் ஒன்றும் கொடுக்காண்டாம். இன்னும் லோனே அதுக்கே கட்டி முடியல, அதுக்கு முன்னாடி அந்த சொத்தை எழுதி அங்கே கொடுக்கணும் கீழே. அவன் இப்படிதான் என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருப்பான். அதெல்லாம் நம்ம கண்டுக்கிடாம நம்ம பாட்டுக்கு அவன்கிட்ட நல்ல விதமா பேச வாங்கி இருந்தேன்னா அவன் பாட்டுக்கு கேட்க மாட்டான்.
கொஞ்சம் யோசிச்சு பாரு ரமணி, அவனுக்கும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குல்ல. அதான் ரெண்டு பொட்டை பிள்ளைகள பெத்து வச்சிருக்கான். அவனுக்கும் சொத்து பத்தி ஏதாவது வேணும்ல.
ஏங்க, நம்ம மூளுக்கு நல்லா பெருசா லாங் செயின் ஒன்று எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, பல மாசமா அதை எடுத்து தரீங்களா இல்லையா? நான் என்னன்னா உங்ககிட்ட அதை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தேன்னா நீங்க இதை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியே. இருக்கதெல்லாம் எழுதி கொடுத்துட்டு நம்ம தெருவிலேயே இருக்க முடியும். நீங்க முதல்ல காப்பியை குடிச்சிட்டு கடைக்கு கிளம்புங்க. டிஃபன் அங்கே கடையில் வாங்கி சாப்பிடுங்க. நான் அன்னைக்கு ஒன்றும் செய்யல, பிள்ளைகளையும் காலேஜில் தான் போய் சாப்பிட சொல்ல போறேன். இன்னைக்கு எந்திரிச்சதே லேட்டு, அதனால ஒன்றும் செய்யல. காப்பியை குடிச்சிட்டு நீங்கள் கடைக்கு கிளம்புங்க, நான் பார்த்துக்கிடியெல்லாம். நீங்கள் போங்க. அவனுக்கு ஒரு வேலையும் தங்க இடமும் மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க.
என்னமோ போ, நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் உன் விருப்பம், பாத்துக்க. இதுக்கு மேல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நான் சொல்ற மாதிரி செஞ்சாதான் சரியா இருக்கும்னு தோணுது.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, அவனை சமாளிக்க எனக்கு தெரியும்.
சரி, என்னமோ போ, உன் பாடு உன் தம்பி பாடு, எனக்கு என்ன வந்தது?
அட, நான் எங்க இருக்கேன்? அட, இது நம்ம அக்கா வீடுல. ஐயோ, தலைலாம் வேற வலிக்குதே. நேத்தடிச்ச சரக்கு அப்படி அடிச்சதும் ரொம்ப வலியா இருக்கு இன்னைக்கு. கொஞ்சம் மோர் கீறு ஏதாவது குடிச்சா நல்லா இருக்கும். அக்கா கிட்ட கொஞ்சம் மோர் அடிச்சு கேட்போம், அது குடிச்சாதான் கொஞ்சம் தெளியும்.
இந்த அப்படி நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ம், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
சாப்பாடு தான் என்ன செய்யணும்னு யோசிச்சு யோசிச்சே தலைவலி ஆகி போயிருது.
ஏக்கா ஏக்கா
முடிச்சிட்டானா? வரட்டும் வரட்டும்.
ஏக்கா ரொம்ப தலைவலியா இருக்குக்கா, கொஞ்சம் மோர் இருந்தா அடிச்சு கூடா.
பால வா, உனக்கு மோர் தானே வேணும், இந்த அடிச்சு தாரேன் இரு. நல்லா குடிச்சிட்டு போதையில் வருவேன், உனக்கு காலையில் எழுந்ததும் போதை தெளியதுக்கு மோர் அடிச்சு தாரேன்.
அக்கா அது வந்து ஏதோ மனசு கொஞ்சம் சரியில்லை, அதனால குடிச்சிட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேன்க்கா.
குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாவ, அந்த கதையாக தான் இருக்கு. குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவே தினமும்.
அக்கா நேற்று கொஞ்சம் மனசு சரியில்லை, அதான் குடித்தேன், வேற ஒன்றும் இல்லை. இல்லாட்டின்னா நான் இப்படியெல்லாம் குடிக்க மாட்டேன்க்கா. என் வேலை உண்டு சோழி உண்டுன்னு இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் மாசத்துல ஒரு நாள் தான் குடிப்பேன்.
நேற்று நீ குடிக்க போய் தான் உன் மனசுல இருக்கிறதெல்லாம் நீ சொன்ன, எனக்கும் தெரிய வந்துச்சு நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க என்ன பத்தின்னு. சும்மா வாய் வார்த்தையாக தான் வார்த்தைக்கு வார்த்தை அக்கா அக்காங்க, மனசுக்குள்ள பூரா உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரி உன் சொத்தை பூரா நான் எழுதி வாங்கி உன்னையும் ஏமாத்தி நடுத்தருவில் விட்டுட்டாதான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க.
ஐயா அப்படியெல்லாம் இல்லைக்கா, நான் போய் உன்னையும் அப்படி சொல்லுவேனாக்கா?
நேற்று நீ என்னை பத்தி என்ன பேச்சு பேசுன தெரியுமா? குடியாரன் குடிச்சிட்டு பேசும்போது தான் உண்மையை பேசுவாமா. அதே மாதிரி உன் மனசுக்குள்ள கிடக்கிறத பூரா கக்கிட்டல்ல. தாய் தகப்பன் இருந்திருந்தா எனக்கு எப்படி சீர்ஜனத்தெல்லாம் செய்வாவளோ அந்த கடமைக்கு தான் நீ எனக்கு அதெல்லாம் செஞ்சிருக்க, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. உன் சொத்தெல்லாம் நான் அந்த ஆளை எழுதிட்டு போயிட்டே நினச்சிக்கிடாத. நீ குடிச்சு குடிச்சு அவ்வளோத்தையும் அழிச்சிருப்ப. தாய் தகப்பன் இல்லாததுனால நீ எனக்கு செய்ய வேண்டிய செய்முறையை செஞ்சதை நான் நினச்சிக்கிட்டேன், அவ்வளவுதான். மற்றபடி உன் சொத்துல ஒன்றும் என்கிட்ட கிடையாது. அப்படியே ஒன்று ரெண்டு இருந்ததும் நாங்கள் தொழில் தொடங்கி ஏமாந்துட்டோம். இது என் புருஷன் உழைப்புல சம்பாதிச்ச வீடு கடை எல்லாம் பார்த்துக்க.
அப்போ சொத்துல எதுவுமே நான் உனக்கு எழுதி தரலங்கியா?
இந்த பாரு சொத்து எல்லாம் போச்சு. வேணா நம்ம ஊரில் ஒரே ஒரு இடம் அங்கே இருக்கு பழைய இடத்துல, அந்த இடம் வேணா பரவு நான் உனக்கு எழுதி தரேன் உன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது. இப்போலாம் எழுதி உனக்கு தர மாட்டேன். இப்போ அந்த இடம் பல லட்சத்துக்கு போவோங்காவ, அதனால அந்த இடத்த மட்டும் பரவு உன் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது வேணா நகை நட்டு செய்யறதுக்கு தேவைப்படுமா, கல்யாண செலவு சீர்ச்சினத்துக்கு செய்யறதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்போ அந்த இடத்த எழுதி தரேன், நீ பண்ணி வச்சுக்க. இந்த வீட்டை பற்றியும் கடையை பற்றியும் நீ கனவுல கூட நினச்சி பார்த்துறாத, சொல்லிட்டேன் அம்மா.
என்ன நம்ம அக்கா இப்படி சொல்லிட்டா? சரி, அதான் நம்மள பழைய இடத்துல உள்ள ஒரு இடத்த எழுதி தரேங்கல்ல, அது இப்போ பல லட்சம் மதிப்பு போகுதுன்னா அப்போ நமக்கும் சொத்து இருக்கு. இவகிட்ட கோச்சிட்டு போக வேண்டாம், இவகிட்டையும் கோச்சிட்டு போனோன்னா நமக்கு வேற போக்கடம் இல்லை, அதனால அமைதியாக இருப்போம். சரிக்கா, நீ செஞ்சா எதுவாக இருந்தாலும் சரியாக தான் இருக்கும். சரி, அப்போ அந்த இடத்த என் பிள்ளைகளு படித்து முடிச்சு கல்யாண பேச்சு எடுக்கும்போது அப்போ பார்த்துக்கிடுவோம்.
அதே போல் இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுக்க, என் மோவனுக்கு உன் பிள்ளையெல்லாம் எதுவும் எடுக்க மாட்டேன். நான் வேற கணக்கு போட்டு வச்சிருக்கேன். வேற நாளை பின்ன என் பிள்ளையில ஒன்னையாவது நீ உன் மோனுக்கு கட்டினா இல்லையான்னு கேட்டப்படாது. நேற்று குடிச்சிட்டு அதுவும் தான் சொல்லிக்கிட்டு இருந்த நீ. என் மோவனுக்கு இவர் தங்கச்சி பொண்ணை கட்டலான்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த பிள்ளையும் இவனை தான் கட்டுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அதனால நீ அந்த கனவெல்லாம் கண்டுக்கிட்டு இருக்காத, சொல்லிட்டேன் அம்மா.
சரிக்கா சரிக்கா, நீ எதுவும் கோவப்படாத. நான் ஏதாவது குடிபோதையில் பேசி இருந்திருப்பேன், நீ எதுவும் மனசில் வச்சுக்கிடாதக்கா.
சரிப்போ, மூஞ்சி கை கால் கழுவிட்டு பல்ல தேய்ச்சிட்டு வா, காப்பி போட்டு தாரேன். மாமா கிட்ட உனக்கு ஒரு வேலைக்கும் தங்க இடமும் சொல்லியிருக்கேன், அவர் பார்த்து ஏற்பாடு பண்ணதுக்கப்புறம் நீ அங்கே போய் தங்கிக்க.
ஏன்க்கா நான் இங்கே இருக்கிறது உனக்கு பிடிக்கலையோ?
இல்லை அப்படிலாம் இல்லை, உனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்ல. இங்கே என்ன வேற மாமா இப்படி குடிச்சிட்டு வந்துட்டு நடந்தாருன்னா வேற மறுபடியும் சத்தம் போடுவார், மூஞ்ச முகரையை காட்டுவார், என்கிட்டையும் காட்டுவார், உன் தம்பி இப்படி குடிச்சிட்டு வந்து கிடக்காம பாருன்னு. அதனால உனக்கு தங்குறதுக்கு வேற இடம் ஏற்பாடு பண்ணி தரேன், நீ அங்கே போய் எப்படி இருப்பியோ இருந்துக்க. அதுக்கு தான்.
ஆ சரிக்கா.
சரி போ, கை கால் மூஞ்ச கழுவிட்டு வா. மோர் தானே கேட்டால் ஃபஸ்ட்டு மோர் அடிச்சு தாரேன் குடி. அதுக்கப்புறம் காப்பி டிஃபன் ஏதாவது செஞ்சேன்னா தாரேன், சாப்பிடலாம்.
ஆ சரிக்கா. இப்போதான் லட்சுமியோட அருமை புரியுது எனக்கு. என் பொண்டாட்டி எப்படி என்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குவா. காலையிலே அது வேணுமா இது வேணுமான்னு கேட்டு கேட்டு தருவா. இப்போ ஒரு வாய் சோறுக்கு நம்ம ஏமாந்து கிடக்க வேண்டியிருக்க.
பக்கத்துல வாழும்போது உன் அருமை தெரியல, உன் அருமை தெரியும் போது.
லட்சுமி இப்போ என் பக்கம் இல்லையே. அவளுக்கு என்ன, அவ பிள்ளைகளோட அவ சந்தோஷமாக தான் இருப்பா. நம்ம தான் கஷ்டப்படியும் அவளோட அருமை தெரியாமல் அவட்ட இருந்து இங்கே வந்து ஒரு நாள் குடிச்சிட்டு வந்ததும் வீட்டில் இருக்காத வெளியே போன்ற மாதிரி உனக்கு வேற வேலை பார்த்து வேற இடம் பார்த்து தரேங்க. நம்ம எத்தனை நாள் குடிச்சிட்டு லட்சுமி கிட்ட சண்டை போட்டிருக்கோம். நம்மளை வெளியே போன்னு சொல்ல தான் செய்வா. அடுத்த நிமிஷம் மன்னிப்பு கேட்டதான் சரி உள்ளவான்னு இருவா. நம்ம இங்கே அப்படிலாம் பண்ண முடியாத. வேற இடம் பார்த்து தரேன்னா சரின்னு போய் தானே ஆகணும். இருந்தாலும் ரமணி இப்படி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கல. சொத்தெல்லாம் எழுதி கொடுத்து எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் நீ எனக்கு செய்ய வேண்டிய செய்முறையை தாய் தப்பா இருந்தால் செய்வாவ, நீ செய்யலாம் அதுக்கு பதிலாக எழுதி தந்ததா நினச்சிக்கிட்டியேன்னு சொல்லிட்டா. இவ்வளோ காலமும் சரி நல்லபடியாக நம்ம சொத்தெல்லாம் பார்த்துக்கிட்டா நல்லபடியாக இருக்காவ வச்சிருக்காவன்னு நினச்சா இப்படி சொல்லிட்டாளே. லட்சுமி சொன்னது சரிதானோ? சச்சா அப்படிலாம் இல்லை. என் அக்கா தான் அதுவும் பழைய இடத்த ஒன்று எழுதி தரேன்னு சொல்லியிருக்காள. ஆ எழுதி தந்துருவா.
காவியக்கா, எங்க அக்கா இன்னைக்கு காலேஜுக்கு வரமாண்டா. நீங்களே ஒரு லீவ் லெட்டர் எங்க அக்கா எழுதுன மாதிரி எழுதி காலேஜ்ல கொடுத்துருங்க என்ன. எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் அவ வரல. ஆ சரி ஜோனி. எம்மா காலேஜுக்கு போலையா நீ? ரெண்டு பேரும் காலேஜுக்கு போங்க. ஆ சரிக்கா, நான் வைக்க என்ன, அப்புறம் பேசுறேன். நீங்க லீவ் லெட்டர் மட்டும் மறக்காம எழுதி கொடுத்துருங்க அவளுக்கு. நான் என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டேன், நானும் இன்னைக்கு லீவு தான். ஆ சரிம்மா சரி. ஆ சரி வைக்க.
இல்லைம்மா போகல.
எம்மா எனக்காண்டிலாம் லீவு போடாதீங்கம்மா, போங்க காலேஜுக்கு ரெண்டு பேரும். நேத்தே சோனி காலேஜுக்கு போகல, நீ மட்டும் தான் போயிட்டு வந்தா இன்னைக்கு நீயும் லீவு போட்டேன்னா நல்லா இருக்காது. ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அம்மா நான் என்னைய பாத்துக்கிடியே, ஒன்றும் இல்லை அம்மைக்கு, நான் நல்லா தான் இருக்கேன்.
நீ அழுது அழுதே சளி பிடிச்ச கிடங்க லொக்கு லொக்குன்னு இருமிட்டு அடக்க காய்ச்சல் வேற அடிக்குது. இந்த ரெண்டு இட்லி தின்னு ஃபஸ்ட்டு ஒரு காப்பியை குடி. அப்பத்துலேருந்து நானும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ சாப்பிடவே மாட்டேங்க. நீ சாப்பிட்டாலாவது சரி, நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு வீட்டில் ரெஸ்ட் எடுப்பேன்னு நாங்கள் பாட்டுக்கு காலேஜுக்கு போவோம். நீ ஒன்றுமே செய்ய மாட்டேங்க. அப்புறம் நாங்கள் எப்படி காலேஜுக்கு போவோம்? அங்கே போய் எங்களுக்கு நிம்மதியாகவா இருக்கும்? வேற ஒன்றா ஒத்தையில போட்டுட்டு வந்துட்டோமே எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ஏன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தானா இருக்கேன்.
வேணா அப்பாவுக்கு வேணா ஃபோன் பண்ணட்டுமாம்மா? ஃபோன் பண்ணி வர சொல்லட்டா?
எல்லாம் சும்மா இரு, அந்த மனுஷனுக்கெல்லாம் போன் பண்ணாத. அவருக்கெல்லாம் போன் பண்ணி பேசினேன்னா அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் அம்மா. அவரு போன் பண்ணினாலும் எடுக்காதீங்க, நீங்க எதுவுமே பேசாண்டாம். அவரு என்னமோ பண்ணிட்டு போட்டோம். இனிமே நம்ம எப்பயும் போல நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். நீ அப்படிதான் சொல்ற, ஆனா நீயே நினைக்காம இருக்க மாட்டேங்கியே, உங்க வீட்டுக்காரைய பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்கியே. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். கொஞ்சம் உடம்பு அசதியா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
சரி முத எந்திரி, எந்திரிச்சு இந்த காப்பியை குடிச்சிட்டு ஒரு ரெண்டு இட்லியை சாப்பிடு.
சரி இரு, வாய் குப்பிளிச்சிட்டு வரேன்.
ம் சரி.
எப்ப சந்தியா, அம்மா அப்பாவை நினைச்சுதான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கா. சாப்பிடாம கொள்ளாம இப்படி உடம்பு கெடுத்துட்டு அடக்கா. பேசாட்டிக்கு நம்ம அப்பாவை ஃபோன் பண்ணி பேசி வந்துருங்கன்னு சொல்லிடுவோமா?
வேண்டாம், வேற அம்மா கோவப்படுவா.
அவ ஒழுங்கா சாப்பிட்டு வாங்கி நல்லா இருந்தா நம்ம பாட்டுக்கு இருக்கலாம். அவ ஒழுங்கா சாப்பிட்டு வாங்கி நல்லா இருக்கவும் மாட்டேங்க. வேற இப்படியே மூஞ்சி தொங்க போட்டுட்டு ஒரே சோகமாவே இருக்கா. வேற கஷ்டமா இருக்குல்ல நமக்கு. நமக்கு பிடிக்கலனாலும் வேற அதை செஞ்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. அப்பாவுக்கு வேணா நான் ஃபோன் பண்ணி பேசிட்டு வரட்டுமா தெரியாம?
இரு இரு, இன்னைக்கு பார்ப்போம். அம்மா கொஞ்சம் நல்லா இருந்தான்னா பார்ப்போம். மறுபடியும் இப்படியே இருக்கான்னா அப்பாக்கே ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம்.
ம் சரி. ம் கொண்டாமா அதை.
ஆ இந்தாம்மா சாப்பிடு.
என் பொட்டை பிள்ளைகள் என்னைய எப்படி பார்த்துக்கிட்டுதுவ. அந்த மனுஷன் அங்கே சாப்பிட்டாரா நம்ம தெரியலையே. அதெல்லாம் சாப்பிட்ருப்பாரு. ஐயா அக்கா வீட்டுக்கு போனதும் சுதந்திரமா இருப்பாரு.
நான் தண்ணி எடுத்துட்டு வராமல் வந்துட்டேன். இருமா தண்ணி எடுத்துட்டு வரேன்.
நம்மளும் ரெண்டு இட்லியை சூடாவே சாப்பிட்ருவோம், அப்பதான் நல்லா இருக்கும். ஆறி போனா திங்க மனசு வராது. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் நான் என்னன்னு கரையேத்த போறேன். இந்த மனசு இப்படி அறிவு கெட்டு குடிச்சுக்கிட்டு திரியார. இவருக்கு என்னைக்கு தான் புத்தி வருமோ தெரியல. இவர் ஒழுங்கா இருந்தா நம்ம ஏன் வருத்தப்பட போறோம்? கடவுளே, அந்த மனுஷனுக்கு ஒரு நல்ல புத்தியை கொடு.
ஏல, உன் பொண்டாட்டி ஊரு பேச்சு நான் சொல்லியதை மதிக்க மாட்டேங்கால. ஏதாவது அப்புறம் கோவமா சொல்லிட்டா உன்கிட்ட வந்து எங்க அம்மா ஒரே என்னைய திட்டியாவ வாங்கியாவ அப்படின்னு அவ்வளோ ஒரு டைம் போய் உங்க மாமியார் என் மாமியார் இப்படி பண்ணுது அப்படி பண்ணுதுன்னு ஒரே போய் சொல்லியா. அப்ப சொல் பேச்சு கொஞ்சமாவது அவ கேட்கலாம்ல.
ஏம்மா ஏம்மா கோவப்படாதம்மா. அவகிட்ட எதா இருந்தாலும் அன்பா சொல்லு, அவ கேட்டுக்கிடுவா. நல்ல பொண்ணுதாம்மா.
பொல்லாதவா.
ஏதோ நம்ம வீட்டுக்கார்ட்ட கோழி முட்டி கொடுத்துட்டு அடக்கு போல இருக்க. எத்தே எத்தே, சாம்பார் ஏதாவது வேணுமா?
இல்லம்மா வேண்டாம். ஆனா சாம்பார்ல உப்பே இல்லை.
உப்பு சாம்பார்லேயே கரைஞ்சிருக்கோம் தே. நீங்க எதுக்கு போட்டு உப்பை தேடிட்டு அடக்கிய?
கொழுப்படுத்தவா, எவ்வளவு திமிரு பத்தியா இவளுக்கு.
எங்க உங்களுக்கு சாம்பார் வேணுமா?
இல்ல வேண்டாம் பெரிய பொண்ணு, இதுவே போதும்.
சரி, இவன் முன்னாடி கொஞ்சம் நம்ம சாந்தமாவே அவளுக்கு அட்வைஸ் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறமா அவ என்னதான் பண்ணியான்னு பார்ப்போமே. எப்படியும் இவ அதே தப்பை தான் திரும்ப செய்வா. அப்ப இவங்கிட்ட நம்ம சொல்லிக்கிடலாம்.
சரி, அப்ப நான் சாம்பாரை கொண்டு உள்ளே வச்சிடுறேன்.
ஏம்மா மருமவள கொஞ்சம் நில்லு.
ஆ என்னத்தே?
கொஞ்சம் இங்க வாமா. உனக்கு நாலு புத்திமதி சொல்ல வேண்டியிருக்கு, அதான் அங்க வா.
என்னத்தே?
இங்க பாரு, சூரியன் காலங்காத்தாலே உதிச்சிருது. ஆனா நீ எத்தனை மணி நேரம் நீ தூங்குறா? கொஞ்சம் சீக்கிரம் முழிக்க பார்க்கலாம்லாமா?
எத்தே, சூரியன் சாயங்காலம் 5-6 மணிக்கே தூங்க போயிருது. நான் என்ன அப்படியா தூங்குறேன்? நான் 12 மணிக்கு மேலே தான் தூங்குறேன். அப்பையும் பாருங்க, காலையில் 8 மணிக்கு டான்னு முழிச்சிடுறேன். சூரியனை விட நான் பாஸ்ட்டு தான் தே. நீங்கள் ஒன்றும் அதை பற்றி கவலைப்படாதீங்க.
பாத்தியால உன் பொண்டாட்டி எவ்வளவு கொழுப்படுத்தி பேசிட்டு போறான்னு. திமிரு பிடிச்சவா. இப்படிதான் நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா ஏட்டிக்கு போட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருப்பா.
ஏம்மா அவ சொல்றதும் சரிதானம்மா. சூரியன் காலையிலே சீக்கிரமா முழிக்குதுன்னு சொல்லி கேக்கிய, சூரியன் சாயங்காலம் 5-6 மணிக்கே தூங்க போயிருது. அவ லேட்டா தானே தூங்குறா, அதான் லேட்டா முழிக்கா. எல்லாம் சரியாதாம்மா இருக்கு. நீ உன் பாட்டுக்கு சாப்பிடு, எதையும் போட்டு யோசிச்சுட்டு நடக்காத.
கிறுக்கார பைய கிறுக்கார பைய, இப்படி ஒரு கூறுகட்ட பையில பெற்று வச்சிருக்கோம் பாரு. எப்படி பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணியா? அவ என்ன சொன்னாலும் சல்ற அடிச்சுக்கிட்டே திரிவான். வேற எப்படி இந்த குடும்பம் உருப்படும்? இப்படிதான் இருக்கும். இவன் எப்படி சொல் பேச்சு கேளாம தான் திரிவா. இவன் நாளைக்கு சத்தம் போடுவான் அவளன்னு பார்த்தனா இவன் அவளுக்கு எத்தால பேசியானே. கல்யாணம் ஆனதும் மூளையெல்லாம் கலட்டி கொண்டு வச்சிருவானோ என்னமோ தெரியல பொண்டாட்டி ரூம்ல. இவங்கிட்ட பேசி அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லை.